Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் சங்கீதம் 43ஆம் அதிகாரம் 5வது வசனம். சங்கீதம் 43:5. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். இந்த நாட்கள்ல கர்த்தர் அநேகரை பார்த்து கேட்கிற காரியம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? நாட்களில் தாவீது வந்து அவருடைய ஆத்துமாவை பார்த்தே அவர் பேசுவாராம். அவர் சோர்ந்து போகிற நேரத்துல, துக்கமா இருக்கிற நேரத்துல, கலங்கின நேரங்கள்ல எல்லாம் ஆத்மாவை பார்த்து தாவீது ராஜா என்ன சொல்லுவாராம், பேசிக்கிட்டே இருப்பாராம். என் ஆத்மாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பலவிதமான வேதனைகள், வருத்தங்கள், கண்ணீர்கள், கவலைகள், மனிதர்களால் வருகிற நெருக்கங்கள், சத்துருவினால் வருகிற நெருக்கங்கள், இப்படி பல விதமாய் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நாட்களில் கலங்கி கொண்டிருக்கிற நபர்களை பார்த்து கர்த்தர் கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? எங்கிட்ட வா, எங்கிட்ட வந்து என்னை நோக்கி காத்திரு, நான் உனக்கு விடுதலை தருவேன், நான் உன் கண்ணீரை துடைப்பேன், உன் கவலைகளை நான் மாற்றுவேன், உன் கண் பிரச்சனைகளை நான் மாற்றுவேன், உனக்கு பிள்ளை இல்லையா, உனக்கு பிள்ளைகளை நான் கொடுக்கிறேன் சொல்லி கர்த்தர் இந்த நாட்களிலே பேசுகிறார். அதான் கர்த்தர் அழகா சொல்றார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. யாரை நோக்கி காத்திருக்கணும்னா தேவனை நோக்கி காத்திருக்கணும். இந்த நாட்கள்ல நமக்கு பல கவலைகள் வேதனைகளோடு நம்ம இருக்கும் பொழுது யாராவது ஒரு மனிதர் கிடைக்க மாட்டாங்களா, அந்த மனிதர்கள்ட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொன்னா நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்குமே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்ப ஒரு மனிதர்கள்ட்ட போய் நம்ம ஒரு கஷ்டத்தை சொல்றோம்னா அந்த நேரத்துல ஒரு சமாதானம் நமக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நிரந்தர சந்தோஷம், நிரந்தர சமாதானம் நமக்கு கிடைக்காது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, தேவனை நோக்கி அமர்ந்திருக்க சொல்றாரு. அவரை நோக்கி அமர்ந்திருக்கணுமா, அவருக்காக காத்திருக்கணுமா. அவரை நோக்கி நாம் நம்முடைய வேதனைகள், வருத்தங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்திலே நம்ம வைக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம், இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வோம் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்திலே சொல்லியிருக்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு வேதனையோடு இருக்கிற உங்களை தேவன் நாட்களை அழைக்கிறார், வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று தேவன் சொல்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். மனிதர்கள் மேல் வைக்காதீங்க, கர்த்தர் மேல் வைத்து விடுங்க. உங்களுக்கு என்ன எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எவ்வளவு வேதனையான காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், இந்த நாட்களை எங்கிட்ட வா, எங்கிட்ட வா, என் சமூகத்துல வந்து எனக்காக காத்திரு, நான் உனக்கான காரியத்தை நான் செய்கிறேன். இந்த நாட்கள் அநேகருக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாமே நடக்கணும். ஆனா கர்த்தரை தேட மாட்டாங்க, கர்த்தரை தேட மாட்டாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைப்பாங்க. அது எப்படி நடக்கும்? முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் பொழுது இவைகளெல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தேவனுடைய ஜனங்களை, இந்த நாட்கள் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எதற்கும் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் இந்த நாட்கள் சொல்கிறார். வேதனையோடு இருக்கிறீர்களா? தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறீர்களா? மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களா? மனிதர்களால் ஏமாற்றப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் இந்த நாட்கள் வார்த்தை கொடுக்கிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, சோர்ந்து போகாதே. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, தைரியமா இருங்க. விசுவாசத்தோடு உங்களுடைய ஓட்டத்தை, ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுவோம். பலவிதமான தடைகள் நம்மை நோக்கி வரும். விசுவாசத்தை விட்டு விலகி போக செய்கிற காரியங்கள் நம்முடைய சூழ்நிலைகள் நம்ம வரும். ஆனாலும் எதற்கு நம்மளை ஒப்பு கொடுக்காதபடிக்கு தேவனை நோக்கி அமர்ந்திருப்போம். தேவன் பலத்த காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அவர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று தாவீது பக்தன் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார், நன்மை செய்ய போகிறார். அதனால எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, திகைத்து போகாதீங்க. ஐயோ இது என்ன ஆகுமோ, என்னமாய் முடியுமோ. இவங்க ரெபேக்காள் போய் கேட்டாங்கல்ல, இது என்னமாய் முடியுமோ, ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்டாங்கல்ல, அதே போல இது என்னமாய் முடியுமோன்னு சொல்லி பயந்து இருக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாய் முடியும். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு ஜெயத்தை பெறுவீர்கள். நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற காரியத்தில் ஒரு ஜெயத்தை பெற தேவன் இந்த நாட்களிலே கிரியை செய்ய போகிறார். அதனால தேவனுடைய ஜனங்களை விசுவாசமாய் விசுவாசமாய் இருங்கள். அவிவிசுவாசமாய் இருக்கிற காரியங்கள் அநேகம் வரும். மனிதர்கள் சொற்கள் மூலமாய் வரும். இன்னும் பிசாசு வந்து அவிவிசுவாசமான இதெல்லாம் இனிமேல் என்ன நடக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி என்ன வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு சோர்வின் ஆவியை கொண்டு வந்து நம்மை சோர்வுக்குள்ளாக அமுக்கி போட்டு விடுவான். இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எழும்ப போகிறீர்கள், ஜெயம் பெற்று எழும்ப போகிறீர்கள். சத்துருவின் தலையை நசுக்கக்கூடிய காலங்கள் வந்து விட்டது. நல்ல உறுதியாய் ஜெயமாய் ஜெயம் எடுக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். திகையாதீங்க, கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்திலே வைத்து தேவனுக்காய் காத்திருங்கள். பாக்கி உள்ளதை தேவன் செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சிறிய சாட்சி சொல்லிக்கிறேன். நாங்க வந்து இந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு மொபைல் மட்டும்தான் உண்டு. அப்பொழுது கர்த்தரிடத்தில் நாங்க ஜெபிச்சோம், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் இல்லையே, ஒரு ஸ்டாண்டு வச்சு செல்போன் வச்சு இப்ப எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இல்லையே சப்பா அப்படின்னு சொல்லி ஜெபிச்சோம். ஒரு மைக் இல்லை அப்படின்னு சொல்லி ஜெபித்த நாட்கள் உண்டு. இந்த நாட்கள் எங்களுடைய ஸ்டாண்டை பாக்குறீங்களா கர்த்தருடைய பிள்ளைகளே? ஏன் அப்படின்னா, ஏன் அந்த பழைய ஸ்டாண்டை நான் உங்கள்கிட்ட காட்டி கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னா, இந்த நாட்கள்ல அநேகர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கர்த்தர் வந்து சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கக்கூடிய தேவன், குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் தான் வேதவசனம் சொல்லுது. அப்படித்தானா? அப்ப எங்களுடைய வாழ்க்கையில எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமை, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை, யாருமே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் உண்மையில நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, எங்களுக்கு யாருமே கிடையாது. எங்களுக்கு கர்த்தரை தள்ளி யாருமே எங்களுக்கு கிடையாது. அவர் ஒருத்தர் தான் எங்களுக்கு உண்டு. இன்றைக்கு வரைக்குமே எந்த மனிதர்களை நம்பி நாங்க என்ன செய்யலைன்னா ஓட்டத்தை ஓடல. கர்த்தரை நம்பி மாத்திரம் எங்களுடைய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போது முதலாவது என்ன செய்வாருன்னா, எங்க வீட்டுக்காரர் வந்து கையில வச்சு அந்த செல் எடுத்து வீடியோ எடுத்துட்டே இருப்பாங்க. கையெல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடும், வலினால ஆடும். அப்போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கும், ஏசப்பா. அப்பெல்லாம் ஆண்டவர்ட்ட விண்ணப்பங்கள் வச்சோம். அப்ப அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்க வீட்டுல ஒரு பழைய ஃபேன் ஒண்ணு கிடந்துச்சு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் அந்த ஃபேன், இதுதான் பாத்துக்கோங்க, இதுதான் அந்த ஃபேனு. இதுல இந்த இடத்துல வச்சு செல்லை இப்படி வச்சு வீடியோ எடுப்பாரு எங்க வீட்டுக்காரர். இதுதான் எங்களுடைய ஸ்டாண்டு, பாத்துக்கோங்க. இதுதான் எங்களுடைய வீடியோ எடுக்கக்கூடிய ஸ்டாண்டாக இருந்துச்சு. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கர்த்தரிடத்தில் ஆண்டவரே, நான் டக்குன்னு செல்லு மறிஞ்சு விழுந்து உடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவான நாட்கள் உண்டு. அப்போது கர்த்தரிடத்தில் நாங்கள் விண்ணப்பம் வைத்தோம். கர்த்தர் இந்த நாட்களிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டு, ஸ்தோத்திரம், ஒரு ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். இதை வாங்கி கொடுத்த ஒரு சகோதரன் சென்னையில் இருக்கிறார். யூடியூப்ல மெசேஜை பார்த்து எங்களுக்கு போன் பண்ணி கர்த்தர் சொன்னார் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டு, ஒரு மைக் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த சகோதரனை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஏன்னா இது மனிதர்களால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். எதுவுமே இல்லை. என்னன்னா ஊழியத்துக்கு அழைத்து கொண்டு வந்துட்டார், முழு நேரம் ஊழியம் சொல்லி அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். கையிலே காசு கிடையாது, என்ன ஆண்டவரே செய்யறது அப்படின்லாம் நாங்க யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது எல்லாமே மறுநாள் என்ன பண்ணதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலைகள்ல கர்த்தர் அந்த நாட்கள்ல எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார். எல்லா தேவைகளும், வாடகை வீடுதான், ஆனாலும் எல்லா தேவைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் சந்தித்து கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன் இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலும் பல தேவைகளை சந்தித்திருக்கிறார். கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்னொரு சகோதரனும் எங்களுக்கு ஒரு மைக் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த சகோதரனுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கும் எங்களுக்கு அந்த சென்னையிலிருந்து அனுப்பிவிட்ட அந்த சகோதரனுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. ஆமோஸ் பிரதர், உங்களுக்கும் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்க எங்களோடு கூட இருக்கிறார் என்கிறதை நாங்கள் இதுல விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் ஒருபோதும் எங்களை கைவிடவில்லை. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுக்கு இந்த ஸ்டாண்டும் இந்த மைக்கு எங்களுக்கு வாங்கி கொடுத்தவர் ராஜன். எங்க சென்னையில இருந்து இந்த யூடியூப் மூலமா மெசேஜ் கேட்டு எங்களுக்கு அனுப்பிவிட்ட ராஜன் சகோதரனுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். கர்த்தர் உங்களை ரெண்டு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இல்ல, எங்களுக்கு இந்த ஊழியத்திலே தாங்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, நான் ஒண்ணு சொல்லுவேன், நாங்க எதிர்பார்க்கல இப்படி எங்களுக்கு ஏசப்பா மனிதர்கள் மூலமா தயவு உண்டு பண்ணுவார் நாங்க யோசிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக காரியங்களை கர்த்தர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அற்பமான ஊழியத்தை யார் அசட்டை பண்ணலாம்? அற்பமாக இருக்குது, அதனால முடிவு சம்பூரணமா இருக்கும். இது அற்பமாய் நாங்கள் <laughs> தொடங்கி இருக்கிறோம், முடிவை சம்பூரணமாய் தேவன் முடிய பண்ண வல்லவராய் இருக்கிறார். எங்கள் ஊழியத்துக்காக அனைவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் சப்ஸ்கிரைபர் மெயினாக அநேகர் போன் பண்றீங்க, நாங்க உங்க சப்ஸ்கிரைபர்னு போன் பண்றீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களை எதுலையுமே நீங்க தாங்குறீங்களோ இல்லையா, எங்களுடைய ஜெபத்துல, உங்களுடைய ஜெபத்திலே எங்களை தாங்கிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை மேன்மேலும் பலுகி பெருக செய்வார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, எங்கள் அருமை தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த நாட்களில் வார்த்தை கொடுத்திருக்கிறீர். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லி எங்களுக்கு வார்த்தை கொடுத்திருக்கீங்கப்பா. நாங்கள் எது நடந்தாலும், எது எங்களுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கணும் அப்பா. உம்மையே நோக்கி பார்க்கணும் ஆண்டவரே. மனிதர்களிடத்தில் அல்ல நாங்க போய் எதுவுமே சொல்லக்கூடாதப்பா. உம்முடைய பாதத்திலே அமர்ந்து கண்ணீர் விடும் பொழுது கர்த்தர் எல்லா காரியத்தை கேட்கிறீர், எங்களுக்கு பதில் கொடுக்கிறீர், தேவைகள் சந்திக்கப்படுகிறது சுவாமி. அதே போல இந்த நாட்கள் அப்பா பலவிதமான பாரத்தோடு, கண்ணீரோடு, ஏக்கங்களோடு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளை எங்கள் பரலோக பிதா பரலோகத்திலிருந்து சந்தித்து பூரண ஆசீர்வாதத்தை கொடுத்தருளுமாறு ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. கிருபையாயிரும் ஆசீர்வதியும். துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.